அனைவருக்கும் வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தும் 108வது ஒரு ஜோதிட கருத்தரங்கம். இதற்கு தலைமை பொறுப்பேற்கக்கூடியவர்களாக உயர் திரு தங்கபாண்டியன் ஐயாவும் உயர் திரு பண்டிட் விஜய் ஐயாவும். முதல் முறையாக விஜய் ஐயாவை நேரில் பார்த்து சந்தித்து ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இன்றைக்கு கிடைச்சிருக்குது. அது இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஐயாவுக்கு எனக்கு வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். இன்றையோட நட்சத்திரம் என்று பார்க்கும்போது பூச நட்சத்திரம், சனியோட ஆதிக்கம். அது பூச நட்சத்திரங்கிறது ஒரு 8வது நட்சத்திரமாக வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தக்கூடிய ஜோதிட கருத்தரங்கமும் 108வது ஒரு கருத்தரங்கமாக இருப்பது ஒரு பெரிய ஒரு ரொம்ப நாளாக இந்த ஒரு நிகழ்வை அவர் கொண்டாந்து ஒரு நிலை சேர்த்திருக்கார் என்று சொல்லும்போது அது சனியோட உழைப்பு இல்லாமல் இருக்க முடியாது. சனி உழைப்புக்கு காரணம் மாதிரி இவர் அந்த ஜோதிடத்துக்கு உழைத்த ஒரு காரணத்தினால் இந்த 108 பாதங்களாக ஒவ்வொரு பாதமாக boopathirajan ஐயா வந்து இதை கடந்து வந்திருக்காருன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது 12 ராசி கட்டத்தையும் 27 நட்சத்திரத்தையும் 108 பாத வழியாக ஐயா அவர்கள் கடந்து வந்திருக்கார். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாநாடாகும். இந்த மாநாடு, இந்த ஜோதிட கருத்தரங்கமாகும். இந்த கருத்தரங்கத்துக்கு தலைமை என்று பார்க்கும்போது இரு சிகரங்கள் என்று சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்துவம், பிரபஞ்சத்துக்கு யதார்த்தமாக ஜோதிடத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள். அவங்ககிட்ட வந்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். அதாவது தங்கபாண்டியன் ஐயாவும் சரி, பண்டிட் விஜய் ஐயாவும் சரி, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு என்ன ஒரு ஒற்றுமைனா அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர்ற மாதிரியே கொடுப்பாங்க. மற்றபடி நான் அந்த நூலிலிருந்து எடுத்தேங்க, இந்த நூலில் இருந்துச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. யதார்த்தமாக அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பெரிய ஒரு ஆசான்கள் என்று சொல்லலாம். இவர்களோட பதிவெல்லாம் நம்ம கேட்கும்போது, ஒரு youtube பில் பார்க்கும்போது, இவங்களோட நிலைப்பாடெலாம் வரும்போது நமக்கு ரொம்ப ஒரு உயர்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்குது.
நான் வந்து எப்பொழுதுமே ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் வந்து ஏதோ ஒரு தலைப்பு போடுவேன், பேச சொல்லுவேன். ஜோதிடம் என்பது பார்க்க பார்க்க வருமா, படிக்க படிக்க வருமானு கேட்பேன். ஒரு தலைப்பு, ஜோதிடம் என்பது பார்க்க பார்க்க வருமா, படிக்க படிக்க வருமா அப்படின்னு. இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜோதிடம் படித்தாதான் வருதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஜோதிடம் என்பது படித்தால் மட்டும் வராது. நம்ம எந்த அளவுக்கு ஜாதகத்தை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த ஜோதிடம் நமக்கு வரும். இதுதான் உண்மையான ஒரு நிகழ்வுன்னு வச்சுங்களேன். அப்போ ஜோதிடத்தை நம்ம வந்து அதிக அளவில் ஜோதிடத்தை ஜாதகத்தை பார்க்க வேண்டும். ஜோதிடத்தை படித்தால் மட்டும் போதாது. எந்த அளவுக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஜோதிடத்தோட உண்மை நிலையை புரிந்து கொள்ள முடியும். அந்த உண்மை நிலைனா என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ ஐயாலாம் சொன்னாங்க, அந்த பாவகாரகத்துவம், கிரகக்காரகத்துவம் இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப உள்வாங்க வேண்டும். இதெல்லாம் உள்வாங்கினா தான் நம்ம ஜோதிடத்தை சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். உண்மையான ஒரு நிகழ்வு தான் இதெல்லாம். அந்த பாவகாரகத்துவமும் கிரக காரகத்துவமும் நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்குறோமோ அதோட உண்மையான நிலைப்பாட்டை எடுக்க முடியும். அதற்காக இன்றைக்கு கர்மக்காரனோட நட்சத்திரம், ஜீவனத்துக்கு உண்டான நட்சத்திரமும் அவன்தான். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சனி பகவானோன்னு ஒரு கர்மாவின் நிலை பற்றி ஒரு ஜாதகம் இன்றைக்கு அனுபவத்தில் இன்றைக்கு காலையில் ஒரு ஆய்வுக்கு போட்ட ஒரு ஜாதகத்தை, உண்மை ஜாதகம். இந்த ஜாதகத்தை இது youtube இல் பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு பாடமாகவும் இருக்கும். ஒரு ஒரு ஜாதகத்தில் நாம் எப்படி பலன் எடுக்கலாம். இன்றைக்கி ஆசான்கள் நிறைய விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதில் பலன் எடுக்க விஷயம் எப்படி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்காக இந்த ஜாதகத்தை உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன். இது கன்னியாலக்கின ஜாதகம். அதாவது ஜாதகத்தோட டேட்டா பர்த் சொல்லிடுறேன், குறிச்சிக்குங்க. 11/12/1980, 12:45 AM. பிறந்த வீடு வந்து கரூர்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகம் வந்து கன்னியாலக்கிடத்தில் பிறந்த ஒரு ஜாதகம். உத்திரட்டாத நட்சத்திரம், மகர ராசியில் பிறந்த ஒரு ஜாதகம். லக்கினம் என்று பார்க்கும்போது, லக்கின புள்ளி என்று பார்க்கும்போதே சூரியனோட உத்தரம் 2ஆம் பாதத்திலே விழுந்துருச்சு. ராசி என்று பார்க்கும்போது சந்திரன் உத்திராடத்தில் வந்து 2ஆம் பாதத்தில் விழுந்துட்டார். அப்போ சந்திரனும் சூரியன் சாரம், லக்கினமும் சூரியன் சாரம்னு ஒரு புள்ளி. சூரியன் போய் வாங்கினது வந்து கேட்டையோட சாரத்தை வாங்கிட்டார். அதாவது புதனோட சாரம், லக்னாதிபதியோட சாரத்தை பெற்று அஸ்தாங்கம் ஆயிட்டார். அப்போ அந்த சூரியன் அஸ்தாங்கம் பெற்றது கேட்டை 3ஆம் பாதத்தில் ஆயிருக்கார். சூரியன்கிட்ட புதன் அஸ்தாங்கம் ஆயிட்டார். அப்போ இந்த ஜாதகத்தோட உண்மை நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து சூரிய திசை இருப்பு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 4 மாதம் 23 நாள் தான் இருப்பு. அதுக்கடுத்து சந்திர திசை 10 வருஷம். இந்த சந்திர திசை இந்த ஜாதகத்தை என்ன கொடுத்துன்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட காரகத்துவத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கார். அதாவது உத்தரம் 2ஆம் பாதத்தில் அமர்ந்திருக்கார் மகர ராசியில். இந்த சந்திர திசை வரும்போது இந்த சந்திர திசைக்கு சூரியன் வந்து இந்த லக்கணத்துக்கு 12 குடைவன். ஆனால் அந்த சூரியன் வந்துங்க இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு 11ல் பாதகத்தில் போய் அமைஞ்சிட்டார். அதே மாதிரி இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானத்துக்கு வரக்கூடியது, 4ஆம் இடமும் பாதகத்துக்கு ஸ்தானத்துக்கு வரக்கூடியது. ஆனால் இந்த ஜாதகத்தோட உண்மை நிலை பார்த்தோன்னா, அந்த பாதகத்தில் அமர்ந்த சூரியன் சந்திர திசையில் சூரிய புத்தியில் இவர் தந்தையார் இழந்தார். அதாவது ஒவ்வொரு கிரகம் நமக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை கொடுக்குது ஜாதகத்தில், அதை நம்ம வந்து உண்மையாக கவனிக்க வேண்டும். ஒரு சந்திர திசை ஜாதகத்துக்கு 11 குடைவன் யோகத்தை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது கேதுவோட சேர்க்கை பெற்று இந்த ஜாதகம் அந்த சூரியனோட சந்திர திசையில் சூரிய புத்தியில் தந்தையாரை ஒரு இழக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக இந்த ஜாதகம் அந்த நிலையை சந்திர பகவான் கேதுவோட இருந்தனால சந்திரன் தாய் காரகன், தாயாருக்கும் அந்த தோஷத்தை உண்டாகிச்சு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அடுத்தது இந்த சந்திர திசை ஒரு 13 வருஷங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் திசை. செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இந்த ஜாதகத்துக்கு ஒரு 20 வயசு வரைக்கும் செவ்வாய் திசை ஒரு சுயமாக ஒரு வேலைக்கு போகக்கூடிய தன்மையை, சுயமாக வாழக்கூடிய தன்மையாக அந்த செவ்வாய் திசையை கொடுத்துச்சு. ராகு திசை இந்த ஜாதகத்துக்கு ஒரு திருமண வாழ்க்கையும் திருமணத்துக்கு உண்டான ஒரு புத்திர பாக்கியத்தையும் அனைத்தையும் கொடுத்து தொழில் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர வச்சு ராகு திசை அருளுச்சு. அடுத்து வரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜாதகத்துக்கு குரு திசை. இந்த குரு திசை ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு பாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அது பாதகத்துக்கு தான் செய்யுமா சாதகத்தை செய்யுமானுங்கிறது பாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட அந்த பாதகாதிபதி போய் எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்க்கும்போது, இப்போ குரு வந்து இந்த ஜாதகத்துக்கு 7க்கு 4 கூடிய குரு லக்கணத்தில் சனியோட சேர்ந்து உட்காந்துட்டார். அதாவது லக்கணத்தில் சனியோட சேர்ந்து குரு பகவான் வந்து வாங்கிய சாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக வந்து அஸ்தத்தோட சந்திரனோட சாரத்தை 2ஆம் பாதத்தை வாங்கியிருக்கார். அஸ்தம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ அஸ்த 2ஆம் பாதம் சனி பகவான் வந்து குருவோட சேர்க்கை பெற்றிருக்கார். சனி குரு சேர்க்கை. இப்போ சனி குரு சேர்க்கையை பற்றி சொன்னாங்க. சனி குரு சேர்க்கைனா தந்தையாருக்கு ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இந்த ஜாதகத்துக்கு தந்தையாருக்கு தோஷத்தை கொடுத்துருச்சு. பிறந்ததுக்கப்புறம் தந்தையாரோட வளர்ச்சியை குறைச்சிருச்சு, தந்தையாரோட ஆயுளை முடிச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு என்ன ஒரு நிலைப்பாடை கொடுத்துருக்குன்னா, இப்போ குரு வந்து அதாவது புத்தரத்துக்கு காரகன் குரு தான், புத்திர காரகன் குரு பகவான். அவர் வந்து புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான். 2 கிரகம் சேர்ந்து லக்கணத்திலே உட்காந்துருச்சு. அப்போ இவருக்கு வந்து புத்திரத்தால் ஏதோ சோகம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் வரும். ஜாதகத்துக்கு எப்படி இருந்தாலும் கேள்வி வரும். ஏன்னா சனி குரு சேர்க்கை இந்த ஜாதகத்துக்கு உண்டான அந்த சனி குரு லக்கணத்தில் சேர்ந்துருக்கிறதுனால இப்போ இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா, குரு திசையில் குரு புத்தியில் தாயாரை இழந்துட்டார். தாயார் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். ஏன் எப்படின்னா, அந்த குரு வந்து சந்திரனோட சாரத்தை பெற்றுட்டார். அந்த சந்திரனும் குருவுக்கு திரிகோணத்தில் இருக்கார். சூரியனோட சாரத்தை பெற்று விரயாதிபதியோட சாரத்தை பெற்றிருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவானோட பார்வை இருந்தும் அந்த தாயாருக்கு அந்த கண்டத்தை கொடுத்துருச்சு. எப்படி கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த சனி பகவான் குரு பகவானும் சேர்ந்து கேதுவோட சேர்ந்து சேர்க்கப்பட்ட சந்திரனை பார்த்தும் அந்த ஜாதகத்துக்கு உண்டான நிலைப்பாடை ஆயுள் சாரத்தை கொடுக்கவில்லை. அது அம்மாவுக்கு ஒரு கண்டத்தை கொடுத்துச்சு. அப்போ குரு திசை குரு புத்தி அம்மாவுக்கு கண்டம். அடுத்தது சனி பகவான் வரேன். சனி 5 கூடையவனும் 6 கூடையவனும் நோய்க்காரகன். 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் லக்கணத்திலே அமர்ந்து சனி பகவான் வந்து கரெக்டாக வந்து அவரும் அஸ்தத்தோட சாரத்தை தான் பெற்றிருக்கார். சந்திரனோட சாரத்தை பெற்று இருக்கிறதுனால அந்த புத்திரஸ்தானத்துக்கு உண்டான நோயை கொடுத்துட்டார். அதாவது குழந்தைக்கு 7 வயசு தான். 7 வயசுக்கு உண்டான அந்த குழந்தைக்கு லென்ஸில் பிரச்சனையை கொடுத்து இந்த குழந்தைக்கு வந்து சுவாசிக்க முடியாத ஒரு துயரத்தை கொடுத்து இன்று வரைக்கும் இந்த குழந்தை பிழைக்குமா பிழைக்காதாங்கிற ஒரு இக்கட்டான ஒரு கண்டிஷனில் இப்போ நான் சொல்கிற ஜாதகம் இது வந்து இன்னைக்கு காலையில் பார்த்த ஒரு ஜாதகம், காலையில் ஒரு ஆய்வு போட்டது இருக்குமாங்கிற ஒரு கேள்வியில் இருக்குது. இவர் டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, புத்திரத்தை பிழைக்க வைக்கிறது கஷ்டம், இந்த புத்திரத்தை வந்து இனிமேல் எங்களால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு தாண்டி இவரோட இது நோய் தொற்று அதிகமாயிருச்சு அப்படின்னு அவங்க கையை விரிச்சிட்டாங்க. அப்போ புத்திர சோகம் இவரை வந்து ரொம்ப தாக்கிருச்சு. இந்த ஜாதகத்துக்கு புத்திர சோகம், 5 கூடிய சனி பகவான் கர்மக்காரகன், அந்த ஸ்தானாதிபதி வந்து லக்கணத்திலே உட்காந்து, அதே மாதிரி பாதகாதிபதி லக்கணத்திலே உட்காந்து குரு சனி சேர்க்கை பெற்று அது சந்திரனோட சாரத்தை பெற்று ஒருத்தருக்கு மன ரீதியான பாதிப்பு எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நிலைப்பாட்டை இந்த ஜாதகத்துக்கு குரு சனி எப்பொழுதுமே வெளியில் செய்ய மாட்டார்கள், உள்ளே வச்சு தன்னோட காரியத்தை செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகத்துக்கு உள்வினை ஒரு பிரச்சனைகளை அதிக அளவில் கொடுத்து வெளியே சொல்ல முடியாத அவரோட கஷ்டத்துக்கு அளவே இல்லை இந்த ஜாதகத்துக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இந்த ஜாதகத்துக்கு. கன்னியா லக்கணத்தில் பிறந்து 6ஆம் இடம் திதி சூனியம், 9ஆம் இடம் பாக்கியம் திதி சூனியம். அப்போ இன்று வரைக்கும் இவருக்கு வந்து ஒரு பாக்கிய நிலைக்கு போகலாமான்னு பார்த்தா இத்தனைக்கு சுக்கிரன் 2ல் ஆட்சி பெற்றிருக்கார். இந்த ஜாதகத்தை சுக்கிரன் விசாகம் 3ல் அமர்ந்து ஆட்சி பெற்றிருக்கார். இந்த விசாக நட்சத்திரம் என்று பார்க்கும்போது அது பாதகாதிபதி சரம போயிடுச்சு. அப்போ இவர் கொஞ்சம் மேலே போனான்னா அப்படி சறுக்கி விட்டுருது. இந்த பாதகாதிபதி அந்த நட்சத்திரத்தில் இருந்தனால இந்த வளர்ச்சியை கொடுக்க முடியாமல் குடும்பத்தை அமைச்சு கொடுத்துச்சு. அந்த குடும்பத்திலேருந்து ஒரு மேன்மைக்கு வர முடியாத ஒரு ஜாதகம் இந்த குரு சனி லக்கணத்தில் உட்காந்து, அதே மாதிரி 4ஆம் இடத்த அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பாக்கியாதிபதி சாரத்தை பெற்று நாளில் அமர்ந்து இன்று வரைக்கும் இவர் வந்து ஒரு சொந்த வீடு கூட கட்ட முடியாத ஒரு நிலையில் இருக்கார். இப்போ வயசு இவருக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 43 வயசு நடக்குது. இந்த 43 வயசில் இன்று வரைக்கும் இவர் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். ஜாதகம் மேல்நிலைக்கு வர முடியாத ஒரு ஜாதகமாக இருக்குது. இப்போ நான் இந்த ஜாதகத்தை வந்து ஏன் இதை குறிப்பிட்டேன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு பலன் எடுக்கும்போது அது எந்த மாதிரி ஒரு நிலையில் நம்ம பலன் எடுக்கணும், அது இந்த கிரகம் எதை எது நமக்கு சுட்டி காட்டுது, ஒரு பாவத்தில் அமரக்கூடிய கிரகம் பலன் தருதா, இல்லை அந்த பாவத்தில் பார்க்கக்கூடிய கிரகம் பலன் தருதா, இல்லை அந்த சாரத்தில் அமரக்கூடிய பலன் தருதான்னு பார்த்தீங்கன்னா, பாவத்தில் அமரக்கூடிய கிரகம்தான் முழுமையான பலனை தருகிறது. அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள் பாதி ஒரு 50% தான் பலன் தருகிறது. ஆனால் சாரத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் 25% பலன் தருகிறது. அப்போ பாவத்தில் அமரக்கூடிய கிரகத்துக்கு வலிமை அதிகம், பலன் தரக்கூடிய ஒரு நிலைப்பாடு அதிகம். இந்த ஜாதகத்தில் இந்த குருவும் சனியும் பாவத்தில் அமர்ந்து லக்கணத்திலே அமர்ந்து இந்த ஜாதகத்துக்கு இன்று வரைக்கும் ஒரு மேன்மைக்கே வர முடியாத ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த குருவும் சனியும் நல்ல ஒரு சாரத்தை பெற்றிருக்காங்க? அதாவது லாபாதிபதி சாரம், சந்திரனோட சாரம், அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் வந்திருக்காங்க. அப்போ இந்த நட்சத்திரம் வந்து நமக்கு நல்ல நட்சத்திரம் தானே, அஸ்தம் தானே, லாபாதிபதி தானே, நல்லது தானே செய்யணும், ஏன் அப்படி கெடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இங்கே தான் நமக்கு வந்து அவர் ஒரு பாதகாதிபதியாக வந்துட்டார் குரு பகவான். சனி வந்து இவர் பூர்வ புண்ணியாதிபதியாக இருந்தாலும் ஆறு குடையனா வந்துட்டார். அப்போ குரு வந்து ஒரு சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடிய ஒரு கிரகம், சுபத்தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம். சனி வந்து அந்த சுபத்தை கெடுக்கக்கூடிய தன்மை. அதாவது குரு சனி சேர்ந்தா ஒழுக்கத்தன்மை இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஜாதகர் ஒழுக்கமாக தான் இருக்கிறார், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, ஒழுக்கசீலனாக இருக்கிறார். அதனாலே இவருக்கு வந்து இந்த கஷ்டம். ஏன்னு கேட்டால், இந்த சனி குருவும் சேர்ந்த இடத்தினோட நம்ம நவாம்ச நிலையை பார்க்கணும்னு சொல்லுவோம். இந்த நவாம்ச நிலையை பார்க்கும்போது இந்த குரு சனியை வந்து பாக்கியத்தில் போய் அமர்ந்துட்டாங்க, அதாவது ரிஷபத்தில் போய் அமர்ந்துட்டாங்க, குடும்பஸ்தானத்தில். அப்போ நீ காலமுள்ள குடும்பத்துக்காக உன்னோட வாழ்க்கை முழுக்க குடும்பத்தில் கஷ்டப்பட்டு தான் தீரணும், குடும்பத்துக்காக தான் உன்னை வந்து இந்த பூர்வ புண்ணியத்தோட கர்மா பலனை நீ எடுத்திருக்கிற அந்த ஜாதகம். அப்போ பூர்வ புண்ணியத்தில் நீ கஷ்டப்படுறியா, குடும்பத்துக்கு கஷ்டப்படுறியானா இந்த ஜாதகர் குடும்பம், கலஸ்தரம், குழந்தைங்க அனைத்துக்குமே இந்த ஜாதகர் இவர் வந்து அதை பார்த்து தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு இந்த பிறவி இந்த ஜாதகர் எடுத்திருக்கார். ஏன்னா சனி வந்து ஒரு கர்மக்காரகன், கர்மா நிலையில தான் அந்த ஜாதகத்தை வழி நடத்துவார். அப்படிங்கிறதுக்காக இந்த சனியும் குருவும் சேர்ந்திருக்கனால உள்வனி கர்மாவை முழுமையாக அந்த ஜாதகர் அனுபவித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது கூட இந்த ஜாதகர் இந்த நிலையில் தான் இருக்கிறார் என்ற ஒரு கருத்துக்காக தான் ஜாதகத்தை பதிவிட்டேன். அடுத்தது இந்த இவரோட குழந்தை ஜாதகம். ஏன்னா அதையும் உங்களுக்கு சொன்னால் தானே புரியும். அந்த குழந்தை என்ன ஒரு கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு நுரையீரல் ஃபங்க்ஷன் இல்லை.
இந்த குழந்தையோட ஜாதகம் டேட்டா பர்த் சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு ஒரு ஆய்வுக்காக வரும். ஏன்னா ஜோதிடலாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ண ஆய்வு பண்ண தான் நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதனால தான் இது பொதுத்தளத்தில் கொடுக்குறேன், பேர் சொல்ல முடியாது அதுக்காக. 20/12/2016, 7:14 AM. இந்த ஜாதகத்துக்கு தனுசு லக்கினத்தில் பிறந்திருக்காரு. நட்சத்திரம் என்று பார்க்கும்போது பூர நட்சத்திரம், சிம்ம ராசி. லக்கினத்திலேயே சூரியனும் புதனும். இங்கேயும் பாருங்க, பாதகாதிபதி லக்கினத்திலே இருக்கார். அப்பாவு ஜாதகத்துக்கு பாதகாதிபதி லக்கினத்திலேயே சனியும் குருவும். இந்த ஜாதகத்தில் புதனும் சூரியனும் லக்கின திதி சூனியம் இந்த ஜாதகத்துக்கு. இந்த ஜாதகத்தோட நிலைப்பாடு பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு இப்போ சூரிய சுக்கிர திசை வந்து 5 வருஷங்க. இப்போ சூரிய திசை நடப்புங்க இந்த ஜாதகத்துக்கு. சூரிய திசையில் ராகு புத்தி நடக்குது. இந்த சூரிய திசையில் செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு நுரையீரல் பாதிப்பு வந்து 3 மாத காலம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் சரியாகலை. அந்த ஃபங்க்ஷனே நுரையீரல் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க டாக்டர். எடுத்தாலும் பையன் பிழைப்பது கஷ்டம்ன்ட்டாங்க. இந்த சூரியன் பாக்கியாதிபதி இந்த ஜாதகத்துக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் பாதகத்தை கொடுத்துருச்சு. ஏன் கொடுத்துருச்சுன்னா பாதகாதிபதியோட சேர்க்கப்பட்டுட்டார். சூரியன் வாங்கினது மூலம், கேதுவோட சாரம். முன்னோர்கள் செய்த ஒரு கர்ம வினை பலனை, ஏன்னா ராகு கேது எல்லாமே நம்ம முன்னோர்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கள். அப்போ தாய் வழி உறவு, பாட்டி வழி உறவு, இதில் வந்து ஒரு அவங்க செய்த ஒரு வினையை இந்த குழந்தை அனுபவிக்கணுங்கிற ஒரு விதி அதை அனுபவிக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜாதகத்தை செவ்வாய் புத்தியில் தான் இந்த நோய் இது ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுங்க. செவ்வாய் அவிட்டம் சுயசாரம் பெற்று கேதுவோட சேர்க்க, அங்கே சந்திரன் அப்பாவோட ஜாதகத்தில் சந்திரன் கேது சேர்க்க, இந்த ஜாதகத்தில் கேது செவ்வாய் சேர்க்க இரத்த ஒளிவு சம்பந்தப்பட்ட நோய் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகத்துக்கு வந்து இந்த ஜாதகத்தோட ஒரு நிலைமை என்று பார்க்கும்போது சொல்ல முடியாத ஒரு துயரம்தான். அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த சூரிய திசைங்கிறது வந்ததுக்கப்புறமே இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஆக்டிவேஷன் இல்லாத போச்சு. சுக்கிர திசை நல்ல ஒரு நிலைப்பாடை கொடுத்துச்சு. இப்போ சூரிய திசை ராகு புத்தி, சந்திரனோட ராகு சேர்ந்திருக்காரு. இந்த ராகுவும் சந்திரன் வந்து பூராடம் சுக்கிரனோட சார்ந்த ஆறு கூடைய சார்ந்த பெற்றுட்டாரு. இந்த ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மகம் கேதுவோட சார்ந்த பெற்றார். அப்போ இந்த கேதுவோட சாரம் எதை சொல்லுதுன்னா தாய் வழி முன்னோர்களோட ஒரு தோஷமும் தந்தை வழி தோஷமும் ரெண்டு ஒன்று சேர்ந்து இந்த ஜாதகத்துக்கு ஒரு நிலைகுலை ஆயிடுச்சு. ஒரு ஆயுள் கண்டத்தை ஒரு கொடுக்கக்கூடியது. ஏன்னா ஆயுள் ஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான் இந்த ஸ்தானத்துக்கு, ஆயுள்காரகன் சனி பகவான். சனி பகவானும் இந்த ஜாதகத்துக்கு 12ல் போய் கேட்டை நட்சத்திரம் கண்டாந்த நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டார். அப்போ ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைச்ச ஒரு நிலையாக இந்த கிரகத்தோட தன்மைகள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது இந்த ஜாதகத்துக்கு. அதனால் இது ஏன் இந்த ஜாதகத்தை பதிவிட்டேன்னா, என் மனசை ரொம்ப ஒரு நிலைகுலைய வைத்த ஒரு ஜாதகம். ஒரு ஜோதிடர்லாம் இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்துக்கு இந்த கிரகமெல்லாம் இப்படி பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ தான் நம்ம அந்த ஜோதிடத்து மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை, இந்த கிரகத்து மேலே உள்ள ஒரு செயல்பாடு, ஓ இந்த அளவுக்கு நமக்கு செய்யுது இந்த கிரகங்களாம், அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி இதெல்லாம் போக்கணுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நமக்கு அதுக்கு பரிகாரத்து மூலியமாக சரி பண்ணலாமா, நம்மளோட ஆய்வு மூலியமாக சரி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கெல்லாம் நம்மளை கேள்வி கேட்குது. இந்த கிரகங்கள் வந்து ஏன் இப்படி செய்யுது ஜாதகத்துக்கு, என்ன மாதிரி ஒரு நிலை, அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி உள்வாங்கணும், இந்த கிரகத்தோட தன்மைகளை எப்படி உணரணும் அப்படின்னு சொன்ன இந்த இரண்டு ஜாதகமே மிக மிக ஒரு முக்கியமான ஜாதகம். அதே மாதிரி அந்த ஜாதகத்தோட உண்மை நிலைப்பாட்டை நான் அறிந்தனால இந்த கருத்தரங்கத்தில் பதிவு செய்கிறேன்.
அது தீர்வு இல்லைங்களா? அந்த குழந்தையோட ஜாதகத்துக்கு தீர்வு இல்லையா? அந்த குழந்தையோட ஜாதகத்துக்கு தீர்வு இல்லையா?
தீர்வுங்கிறது இப்போ அவங்களுக்கு வந்து குழந்தைக்கு ஆயில் கம்மின்ட்டாங்க. ஜாதகப்படி ஆயில் இருக்குது. நாங்கள் சொன்னது ஜாதகப்படி ஆயில் உண்டு, டாக்டர் படி ஆயில் இல்லை. இதுதான் இப்போ நிலவி தீர்வு. ஆனால் இன்று வரைக்கும் குழந்தை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜாதகப்படி லக்னாதிபதி போய் 10ல் உட்காந்துட்டார் கர்மஸ்தானத்தில். அது காலதேவனுக்கு 6ஆம் இடம், நோயை சொல்லக்கூடிய பாவம். அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு நோய் வந்துருச்சு. அப்போ அந்த குரு பகவான் அமர்ந்த இடம்னு பார்க்கும்போது சித்திரை 2ஆம் பாதத்தில் தான் உட்காந்து பூர்வ புண்ணியாதிபதி சார்ந்தான், நல்ல சார்ந்தான் பெற்றிருக்காரு. ஆனால் அது காலதேவனுக்கு 6ஆம் இடமா போச்சு. தனிச்ச குரு நன்மை செய்யாதுன்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் விதி, தனிச்ச குரு நன்மை செய்ய மாட்டார். அப்போ இந்த குரு வந்து புதனோட பரிவர்த்தனை பெற்றார். இப்போ 7 கூடையும் புதனுங்க, 10 கூடையும் புதனை, தனுசுலேயே இருக்கார் புதன். இப்போ குருவும் புதனும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையான்னு பார்த்தா ஒரு பாதகாதிபதியோட லக்னாதிபதி பரிவர்த்தனை பெற்றது பாதகத்தை சரியாக செய்யுது, சரியாக கொடுக்குது. எதில் கொடுக்குதுன்னா நோயில் கொடுக்குது. இப்போ அமர்ந்த பாவம் பார்க்கும்போது அது காலதேவனுக்கு 6ஆம் இடமா போச்சு. லக்கணத்துக்கு 10ஆ கர்மத்தை அனுபவிச்சு தான் தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த ஜாதகத்துக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நவாம்ச லக்கணத்திலும் போய் சிம்ம லக்கணமாக வந்து குரு லக்கணத்திலேயே தனிச்சிருக்கார். இதுதான் அந்த ஜாதகத்தோட ஒரு பெரிய ஒரு இதுன்னு வச்சுங்களேன். இப்போ பாதகாதிபதி பார்த்தீங்கன்னா வக்கரமாயிட்டார். அது நோய்காரனோட சார்த்த பூராடம் சார்த்த பெற்று பாதகாதிபதி 7 கூடிய புதன் வக்கரம் பெற்று லக்கணத்திலே சூரியனோட சேர்க்கப்பட்டிருக்கார். அப்போ சூரியன் சேர்க்கைங்கிறது நமக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவோம். லக்கணம் திதி சூன்யமாகி போச்சு. இந்த ஜாதகத்தில் லக்கணம் திதி சூன்யமாகி போச்சு. அப்போ திதி சூன்யமானதுனால இந்த ஜாதகத்தோட வெளியே வர முடியல. உள்வினை கர்மாவை திதி சூன்யம்னாவே நமக்கு யோகத்தை கொடுக்காதுன்னு சொல்லுவோம். அதில் அமர்ந்த யோகாதிபதி இந்த ஜாதகத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் லக்கணத்தில் வந்து அவர் எந்த ஒரு நிலையிலும் தப்பிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த ஜாதகத்துக்கு இப்போ வந்து நான் சொல்கிறது இன்னைக்கு கண்டிஷன் வரைக்கும் சொல்கிறேன். இப்போ கண்டிஷன் வரைக்கும் சொல்கிறேன். டாக்டர் வந்து இன்றைக்கோ நாளைக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஆயுள் நீட்டிக்க வாய்ப்பு இல்லைங்க.
ஜாதகப்படி வாய்ப்பு உண்டு, டாக்டர் படி வாய்ப்பு இல்லை. பொழைச்சா ஜோதிடத்தோட வாக்கு பலிக்கும், பொழைச்சா குழந்தையோட ஆயுள் வந்துச்சுன்னா ஜோதிடத்தோட பலன் ஜெயிக்குது, இல்லாட்டி கர்மா ஜெயிக்குது, அவ்வளோதான் இறைவனோட செயல். நம்ம வந்து ஒரு அனுமானிக்கும் சக்தி தான் ஜோதிடர்கள் உண்டு, தீர்மானிக்கும் சக்தி கிடையாது. நம்ம ஒரு அனுமானித்து ஒரு ஜாதகத்தோட நிலைப்பாட்டை நம்ம சொல்ல முடியும், தீர்மானித்து நம்ம வந்து எதையும் சொல்ல முடியாது. இது நடக்கலாங்க, இது நடக்க போகும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது மாதிரி அனுமானிக்கும் திறனுடையவர்கள் ஜோதிடர், தீர்மானிக்கும் சக்தி இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. இறைவனுக்கு மேலே பாரத்தை போட்டு நீங்கள் இருங்க, அதுக்கு உண்டான நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய, ஏன்னா இதை ஏன் பதிவிடுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தோட ஒரு கிரகங்கள் ஒரு அந்த மாதிரி ஒரு 100% உண்மையான பலனை கொடுக்குது. அந்த கிரகம் ஒரு கிரகம் யோகமான கிரகம், அது கெட்டு போச்சுன்னா அந்த அப்படியே மாற்றி பலனை கொடுக்குது. அது தந்தையோட ஜாதகத்திலும் சரி, மகனோட ஜாதகத்திலும் சரி 100% கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு சரியான ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம வரக்கூடிய ஜாதகத்துக்கு சரியான பலனை சொல்ல முடியும் என்பதற்காக இந்த ஜாதகத்தை குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தில் 108வது, அது சனியோட கர்மக்காரனோட நட்சத்திரத்தில் இந்த பதிவை பதிவிடுறதுனால ஒரு கர்மாவின் பலனை நம்ம எப்படி தீர்மானிக்க முடியும் என்பதற்காக இந்த கருத்தை இந்த சபையில் பதிவுகிறேன். அனைவருக்கும் இந்த வாய்ப்பளித்த குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் boopathirajan ஐயாவுக்கு, ஏன்னா எனக்கு அடிக்கடி கூப்பிட்றாரு, எந்த ஒரு கருத்தரங்கம் நடந்தாலும் உடனே ஃபோன் பண்ணி அழைச்சிட்றாரு. அதே எனக்கு பெரிய ஒரு பெருமையாக இருக்குது. அதனால் இதை வந்து என்னால் என்றைக்கு, ஏன்னா முத முத என்னைய வந்து pallippalayam தான் ஐயா வந்து பேச வச்சார். முத முத இது வரைக்கும் நான் எங்கேயும் போய் மேடையெல்லாம் பேசினதில்லை, எனக்கு அதிகம் ஜோதிடம் பேசியும் பழக்கம் இல்லை. அது மாதிரி முத முத பார்க்க வந்த என்னைய மேடையை ஏற்றி ஒரு அழகு பார்த்து இன்றைய வரைக்கும் என்னை மேடையில் தான் அமர வச்சுக்கிட்டு இருக்காரு. அது இந்த பிரபஞ்சத்தோட ஒரு செயல் தான். அது boopathirajan ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
நல்ல ஒரு அருமையான கருத்தை நல்ல ஒரு அற்புதமாக பேசக்கூடிய சிறப்பான ஒரு முத்தான வார்த்தைகளாக கொடுத்தாரு. பரமத்திவேலூர் சந்திரன் ஐயா அவர்களுக்கு நம்ம குணசேகரன் ஐயாவும் விஜய் ஐயா அவர்களும் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.